அண்மை செய்தி, அடுத்த ஆறு நாட்களுக்கு மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் வீரகுமார். வீரகுமார், வணக்கம். அடுத்த ஆறு நாட்களுக்கு மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பான முழுமையான விவரங்கள் என்னவாக இருக்கின்றன, பதிவு பண்ணுங்க.
வணக்கம் பிரீதா. மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாட்டின் காரணமாகவும் தென்மேற்கு பருவமழையின் தீவிரமடைதலின் காரணமாகவும் தமிழகத்தில் ஜூலை பதினாறாம் தேதி வரைக்கு மிதமான மழைக்கு வாய்ப்பிருக்கும் என சென்னை வானிலை ஆய்வு மையமானது வெளியிட்டிருக்கிறார்கள். அதாவது அடுத்து வரக்கூடிய ஆறு நாட்களான ஜூலை பதினாறாம் தேதி வரை தமிழகம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இடி மின்னலோடு கூடிய மிதமான மழைக்கு வாய்ப்பிருக்கும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் ஒரு அறிவிப்பினை வெளியிட்டிருக்கிறார்கள். குறிப்பாக தமிழகத்தை பொறுத்தவரை மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், மலை மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்கள் மற்றும் தமிழகத்தின் உள் மாவட்டங்களில் லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பிருக்கும் எனவும், சென்னையை பொறுத்தவரை அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் வானம் மேகமூட்டத்தோடு காணப்படும் எனவும், மாலை நேரங்களில் இடி மின்னலுடன் கூடிய சென்னையின் புறநகர் மாவட்டங்கள் மற்றும் சென்னையின் உள்பகுதிகள், அதாவது சென்னையின் புறநகர் மாவட்டங்களான செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், ராணிப்பேட்டை பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான இடி மின்னலோடு கூடிய மாலை நேர மழைக்கு வாய்ப்பு இருக்கும் எனவும், சென்னையை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான இடி மின்னலோடு கூடிய மாலை நேரங்களில் இரவு முதல், அதாவது இரு மாலையிலிருந்து இரவு வரை மழைக்கு வாய்ப்பு இருக்கும் எனவும் வானிலை ஆய்வு மையமானது ஒரு அறிவிப்பினை வெளியிட்டிருக்கிறது. இன்று சென்னையில் காலையிலிருந்தே பல இடங்களில் வெயிலின் தாக்கமானது தொடர்ச்சியாக அதிகமாகவே இருக்கிறது. அதே போலவே இன்று மாலையிலிருந்து இரவுக்குள் நல்ல காற்றோடு கூடிய பலமான மழைக்கு வாய்ப்பு இருக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்று கேட்டால் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பாக மா காலை வேளை, மதிய வேளையில் நல்ல வெயில் அடித்தால் மாலையில் பலமான காற்றோடு கூடிய கனமழை பெய்து வந்தது. அதே போலவே இன்றும் காலையிலிருந்து தொடர்ச்சியாக அதிகப்படியான வெயிலானது சென்னையின் புறநகர் புறநகர் மாவட்டங்களிலும் சரி, சென்னையின் உள் மாவட்டங்களிலும் வீசி வரக்கூடிய காரணத்தினால் மாலை நேரங்களில் கனமான மழைக்கு வாய்ப்பு இருக்கும் எனவும் வானிலை ஆய்வு மையமானது அறிவித்திருக்கிறது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அதிகபட்ச மழைப்பொழிவாக நீலகிரி மாவட்டத்தின் கூடலூர் பகுதியில் இரண்டு சென்டிமீட்டர் மழைப்பொழிவு பொழிந்துள்ளதாகவும் வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பினை வெளியிட்டிருக்கிறார்கள். பிரீதா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி வீரகுமார்.